மலேசிய பள்ளிகளில் செயற்கை நுண்ணறிவு எனப்படும் ஏ ஐ தொழில்நுட்பத்தை ஆரம்பத்தில் இருந்தே கற்றல் கற்பித்தலில் புகுத்துமாறு அனைத்து பள்ளிகளையும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேட்டுக் கொண்டுள்ளார். கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழக அளவில் மட்டுமே போதிக்கப்பட்டு வரும் இந்த ஏ ஐ நுட்பம் பள்ளிகளுக்கும் எடுத்துச் செல்லப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். உலகம் போகும் வேகத்தில் நாம் பின்தங்கிவிடக் கூடாது என்று குறிப்பிட்ட அவர் உடனடியாக இதனை பரிசீலிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதேபோல் பகடிவதை, இன மத பேச்சுகள் போன்ற தவறான நடைமுறைகளை விட்டொழித்து கட்டொழுங்கு மிக்க மாணவர்களை உருவாக்குவதில் பள்ளிகள் முனைப்புடன் செயல்பட வேண்டும் என்று அவர் கூறினார். அத்தகையவர்களை நல்வழிப்படுத்தி அவர்களின் சிந்தனைகளை திசை மாற்ற இந்த நுட்பம் உதவியாக அமையலாம் என்று அவர் கூறினார். இதன் மூலம் பள்ளி அளவிலேயே மாணவர்கள் ஏ ஐ தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்க முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். பேரா தம்பூனில் வீடமைப்பு ஊராட்சித்துறை அமைச்சு ஏற்பாடு செய்திருந்த மஜ்லிஸ் சந்துனான் காஷே நிகழ்ச்சியில் அன்வார் இதனை தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விதித்த வரிகளை தொடர்ந்து குறிப்பாக மருத்துவ சாதனங்கள் மற்றும் மருந்து பொருட்களை பாதிக்கும் இரண்டு முக்கிய பிரச்சனைகளை சுகாதார அமைச்சு உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக சுகாதாரத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்துள்ளார். மருந்துகளுக்கு இந்த வரிகளில் இருந்து விலக்கு அளிக்கும் நோக்கத்தை ட்ரம்ப் முன்னர் குறிப்பிட்டிருந்தாலும் அண்மைய முன்னேற்றங்கள் வேறு விதமாக இருப்பதாக அவர் கூறினார். அறிவிக்கப்பட்ட சில கட்டணங்கள் தெளிவாக இல்லை என்றும் மேலும் ட்ரம்பின் கணிக்க முடியாத நடவடிக்கைகள் தொடர்பாக நாம் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஏப்ரல் இரண்டாம் தேதி ட்ரம்ப் பல நாடுகளுக்கு விதிக்கப்பட்ட தொடர்ச்சியான பரஸ்பர வரிகளை அறிவித்தார். இதில் மலேசியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கும் இருபத்தி நான்கு விழுக்காடு வரியும் அடங்கும். ஆனால் இது இப்போது தொன்னூறு நாட்களுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நாட்டின் முதல் பெண் துணை பிரதமரான Datuk Seri doctor Wan Azizah Wan இஸ்மாயிலுக்கு கண் மருத்துவத்துறைக்கான ஈராயிரத்து இருபத்தி ஐந்து வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. இன்று நடைபெற்ற மலேசிய கண் மருத்துவ அறிவியல் காங்கிரஸ் ஈராயிரத்து இருபத்தி ஐந்தில் இந்த விருது அவருக்கு வழங்கப்பட்டது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் துணைவியார் டாக்டர் வான் அசீசா வான் இஸ்மாயில் அயர்லாந்தில் உள்ள ராயல் காலேஜ் ஆஃப் சர்ஜன்ஸில் மருத்துவம் பயின்றார். அங்கு அவர் ஒரு தகுதி வாய்ந்த கண் மருத்துவராக பட்டம் பெற்றார். மெட்ரோ பிரிமாவில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் நேற்று காவலில் வைக்கப்பட்டிருந்த போது ஆக்ரோஷமாக மாறிய வெளிநாட்டவர் கடித்ததால் ஒரு போலீஸ் அதிகாரியின் இடது காது துண்டிக்கப்பட்டது. நேற்று காலை பத்து முப்பது மணி அளவில் ஒரு வெளிநாட்டு நோயாளி ஒழுங்கற்ற முறையில் நடந்து கொண்டதாக வந்த புகாரை தொடர்ந்து அதிகாரியும் அவரது சக ஊழியரும் மருத்துவமனைக்கு அழைக்கப்பட்ட போது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட நபரை அணுகிய பின்னர் முப்பத்தி எட்டு வயதான சந்தேக நபர் ஆரம்பத்தில் ஒத்துழைப்புடன் இருப்பதாக தோன்றியது. இருப்பினும் அவரை ரோந்து வாகனத்தில் ஏற்றவிருந்த நேரத்தில் சந்தேக நபர் திடீரென திரும்பி போலீஸ் அதிகாரியின் இடது காதை கடித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் விளைவாக முப்பது வயது போலீஸ் அதிகாரிக்கு கடுமையான இரத்தப்போக்கு ஏற்பட்டது. மேலும் அவர் உடனடியாக மேல் அதிக சிகிச்சைக்காக கோலாலம்பூர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அதிகாரி தற்போது சீரான நிலையில் இருப்பதாகவும் துண்டிக்கப்பட்ட காதை மீண்டும் இணைக்க அறுவை சிகிச்சை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அறியப்படுகிறது. செந்துல் காவல்துறை துணைத் தலைவர் ஜஸ்னி ஜோபால் இதனை உறுதிப்படுத்தினார். முதற்கட்ட விசாரணையில் சந்தேக நபர் தலைநகரில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பயின்று வருகிறார் என்பது கண்டறியப்பட்டது. மேலும் விசாரணைக்காக அவர் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியர்கள் தேசிய நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று பேரரசியார் ராஜா ஜரித் சோஃபியா வலியுறுத்தியுள்ளார். மேலும் தனது குடும்பத்தை கவனித்துக் கொண்ட நான்கு மலேசிய இந்தியர்களின் பங்கை அவர் எடுத்துரைத்துள்ளார். தனக்கும் தனது கணவர் மாமன்னர் சுல்தான் இப்ராஹிமுக்கும் பிற இன பின்னணியைச் சேர்ந்த பல நண்பர்கள் இருந்தாலும் நான்கு இந்தியர்கள் மிகவும் குறிப்பிடப்பட வேண்டியவர்கள் என்று அவர் கூறினார். அவர்களுக்கு என் குடும்பத்தினரிடமிருந்து ஆயிரம் நன்றிகள் என்று பேரரசியார் அரச தம்பதியரின் முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அவர்களில் இருவர் குடும்ப மருத்துவர்களான சுப்பிரமணியம் பாலன் மற்றும் சிங்காரவேலு என்றும், மேலும் ஜொகூரின் முன்னாள் உதவியாளர் சுகுமாரன் மற்றும் அரண்மனை அதிகாரி மோகன் எனவும் அவர் பெயர் குறிப்பிட்டு பதிவிட்டுள்ளார். ஈராயிரத்து பதினெட்டாம் ஆண்டு சுபாங்ஜெயாவில் உள்ள இந்திய கோயில் வளாகத்தில் ஏற்பட்ட கலவரம் மற்றும் அங்கு ஏற்பட்ட இன பதற்றம் குறித்து தனது குடும்பத்தினரின் துயரத்தை பேரரசியார் மேற்கோள் காட்டினார். இந்த சம்பவத்தின் விளைவாக ஏற்பட்ட இன சகிப்பின்மை மற்றும் தவறான புரிதல் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தனது இளைய மகன் துங்கு அப்துல் ஜலீலின் மரணம் குறித்து தனது குடும்பத்தினரின் துயரத்தை மேலும் அதிகரித்ததாக அவர் கூறியுள்ளார். சுப்பிரமணியம் மற்றும் சிங்காரவேலு ஆகியோர் புற்றுநோய்க்கான சிகிச்சையின் போது ஜலீலை கவனித்துக் கொண்ட மருத்துவ குழுவில் ஒரு பகுதியாக இருந்ததாகவும், தனது கணவர் மற்றும் அவரது மற்ற பிள்ளைகளுக்கும் எல்லா நேரங்களிலும் சிகிச்சை அளித்ததாகவும் அவர் கூறினார். மோகன் அன்புடன் நினைவுகூரப்படும் ஒரு நபர் என்றும், அவர் தனது அனைத்து குழந்தைகளுக்கும் நீச்சல் கற்றுக் கொடுத்ததாகவும், மேலும் அவர்கள் நீந்தும் போது மணிக்கணக்கில் அவர்களை கவனித்துக் கொள்வார் என்றும் அவர் கூறினார். மற்ற ஊழியர்கள் வேலைக்கு வரும் வரை அவர் தூங்க மாட்டார் என்றும், எங்களை மிகுந்த பாதுகாப்புடன் கவனிப்பார் என்றும் அவர் கூறினார். மிதவாத கட்சிகளுடன் இணைந்து அடுத்த அரசாங்கத்தை அமைக்க பெரிக்காத்தான் நேஷனல் தயாராக இருப்பதாக வரும் பேச்சுகளை அடுத்து அது வெறும் பேச்சாக மட்டுமே இருக்கும் என்று மலேசியாவின் சர்வதேச இஸ்லாமிய பல்கலைக்கழகத்தின் அரசியல் ஆய்வாளர் லாவ் சே வேய் குறிப்பிட்டுள்ளார். அதன் ஆதிக்க கட்சிகளான பாஸ் மற்றும் பெர்சாத்து ஆகியவை மிதவாதத்தை கடைபிடிக்காத வரை இதுதான் தொடரும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். அம்னோ போன்ற முக்கிய போட்டியாளர்களுடனான கூட்டணி கட்சிகளின் சண்டைகள் எப்போதும் எந்த கட்சி அதிக மலாய்க்காரர் மற்றும் இஸ்லாமிய கட்சி என்பதை சுற்றியே இருக்கும் என்றும், இதன் காரணமாக பெரிக்காத்தான் அதன் ஆதரவு தளத்தின் பெரும்பகுதியை உருவாக்கும் பழமைவாத வாக்குகளை இழக்கும் அபாயம் உள்ளதாகவும் நடுநிலையை நோக்கி நகர முடியாது என்றும் அவர் கூறினார். பெர்சாத்து உச்சமன்ற உறுப்பினர் சைஃபுடீன் அப்துல்லா அடுத்த அரசாங்கத்தை அமைக்க மிதவாத கட்சிகளுடன் இணைந்து பணியாற்ற பெரிக்காத்தான் கதவுகளை திறந்து வைத்திருப்பதாக கூறியதை அடுத்து லாவ் சேவை இதனை தெரிவித்தார். தமிழ் நடிகரும் பாடகருமான சிவகுமார் ஜெயபாலன் நேற்று மதியம் செராசின் தமான் டேசா பெட்டாலிங்கில் உள்ள ஒரு கொண்டோமினியம் அடுக்குமாடி கட்டிடத்தில் தனது தாயாருடன் இறந்து கிடந்தார். நாற்பத்தி எட்டு வயதான சிவகுமார் மற்றும் அவரது எழுபத்தி ஆறு வயது தாயார் நேற்று மதியம் சுமார் பனிரெண்டு முப்பத்தி ஐந்து மணி அளவில் கொண்டோமினியம் கட்டிடத்தின் பதினொன்றாவது மாடியில் இருந்து விழுந்ததாக நம்பப்படுகிறது என்று ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறிந்துள்ளதாக செராஸ் காவல்துறை தலைவர் ஐடில் போல் ஹசான் கூறினார். தாய் மற்றும் மகனின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளன. இதுவரை குற்றத்திற்கான எந்த ஆதாரமும் இல்லை என்றும் இருப்பினும் மேல் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறினார். சம்பவம் தொடர்பான தொடர்புடைய தகவல்கள் உள்ள எவரும் விசாரணையில் உதவ அருகிலுள்ள காவல் நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு அவர் வேண்டுகோள் விடுத்தார். நேற்று இரவு நீலாய் ஜலான் தேசா பால்மாவில் குடிநுழைவுத்துறை நடத்திய கிட்டத்தட்ட மூன்று மணி நேர நடவடிக்கையில் பல்வேறு குற்றங்களுக்காக நாற்பத்தி ஒன்பது சட்டவிரோத குடியேறிகள் கைது செய்யப்பட்டனர். இருபது முதல் அறுபது வயதுக்கு உட்பட்ட கைது செய்யப்பட்டவர்களில் இந்தோனேசியா, வங்காளதேசம், மியன்மார், நேபாளம், India, Vietnam, Pakistan, Nigeria, China மற்றும் ஏமன் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு ஆண்கள் மற்றும் ஐந்து பெண்கள் அடங்குவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயர்கூனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று மாலை ஆறு மணிக்கு அனைத்து வாக்குச்சாவடிகளும் மூடப்பட்டதை அடுத்து அதிகாரப்பூர்வமாக முடிந்தது. இதனை அடுத்து அறுபத்தி மூணு சேனல்களின் வாக்குப்பெட்டிகள் இங்குள்ள டேவான் மெர்டேகாவில் உள்ள வாக்கு எண்ணும் மையத்திற்கு மாற்றப்படுகின்றன. பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி சட்டமன்ற உறுப்பினர் இஷாம் ஷாருடின் மாரடைப்பால் இறந்ததை அடுத்து அறிவிக்கப்பட்டு நடைபெற்ற இந்த இடைத்தேர்தலில் அதிகாரப்பூர்வ முடிவுகள் இன்று இரவு ஒன்பது மணிக்கு முன்னதாக தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பதிவு செய்யப்பட்ட முப்பத்தி ஓராயிரத்து இருநூற்று எண்பத்தி ஓரு வாக்காளர்களில் ஐம்பத்தி நான்கு விழுக்காட்டினர் இன்று மாலை நான்கு மணி நிலவரப்படி வாக்களித்ததாகவும் ஐநூறு காவல்துறையினரில் தொன்னூற்று மூன்று புள்ளி நான்கு விழுக்காட்டினர் முன்கூட்டியே செவ்வாய்க்கிழமை இரண்டு மையங்களில் வாக்களித்ததாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.